ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு வந்த பொங்கல் ரிலீஸ். sivaji ganesan, ஜெமினி, சாவித்ரி, சவுகார் ஜானகி ஆகியோரது கெரியர்ல மிக முக்கியமானதொரு திரைப்படம் அப்படின்னே சொல்லணும். ஏவிஎம் புரொடக்ஷன்ஸ் தயாரிக்க பார்த்தால் பசி தீரும் திரைப்படம். பிள்ளைக்கு தந்தை ஒருவன் நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன் அப்படின்ற பாடல்ல sivaji அவர்கள் சிறுவன் கமலை தூக்கி வைத்து தூங்க வைக்கும் போதே தன் துயரம் சொல்லுகிற பாடலாக அமைந்து உருக்கி எடுத்தது ரசிகர்களை. அதே போல உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை, சொல்லில் வருவது பாதி, நெஞ்சில் தூங்கி கிடப்பது நீதி அப்படின்ற பாடல் கண்ணதாசன் அவர்களுடைய தத்துவ முத்துக்கள் கோர்த்து கொடுத்த பாடல். பார்த்தால் பசி தீரும் படத்துடைய கதை என்னன்னா, பாலுவும் வேலுவும் நண்பர்கள். ரெண்டு பேருமே பிரிட்டிஷ் இந்திய விமானப்படையில் பணியாற்றுகிறார்கள். அது இரண்டாம் உலக போர் காலகட்டம். அப்போது அண்டை நாடுகளுடன் நடக்கும் யுத்தத்துல வேலுவுக்கு பலத்த காயம் ஏற்படுகிறது. அவரை தூக்கி கொண்டு அசாம் அருகே உள்ள கிராமம் ஒன்றுக்கு வந்து ஒரு வீட்டுல அடைக்கலமாகிறார் பாலு. அங்கே மொழி தெரியாமல் போனாலும் அந்த வீட்டில் உள்ள இந்திரோமாவும் அவரின் அப்பாவும் அவங்களுக்கு உதவி பண்றாங்க. அப்போது இந்தோமா என்றும் இந்திரோமா என்றும் அழைக்கப்படுகிற அந்த பெண்ணுக்கும் வேலுவுக்கும் இடையே பூக்கிறது காதல். இந்த நிலையில் ஜப்பானிய வீரர்கள் அங்கே தேடிக்கொண்டு வருகிறார்கள். சிகிச்சையில் இருக்கும் தன் நண்பனை காப்பாற்றுவதற்காக வந்தவர்களை திசை திருப்பும் நோக்கத்துல பாலு அவங்களுக்கு தெரிவது போல் ஓடுகிறார். காலில் சுடப்படுகிறார். அவரை கைது செய்து அழைத்து செல்கிறார்கள் ஜப்பானிய போலீசார். வேலுவுக்கும் இந்திரோமாவுக்கும் அவர்கள் வழக்கப்படி திருமணம் நடக்கிறது. தமிழை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுக்கிறாரு. அப்போது பிரிட்டிஷ் இந்திய இராணுவத்தினர் வேலுவை தேடி வராங்க. அவரும் இப்போது செல்கிறேன், அதுக்கப்புறம் உன்னை அழைத்து செல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. மாதங்கள் ஓடுகின்றன. வேலு திரும்பவும் வரல. போரில் இந்த கிராமம் குண்டு வைத்து தகர்க்கப்படுகிறது. இந்திரோமாவுக்கு ஆண் குழந்தை பிறக்கிறது. ஆனால் இந்த விபத்துல பார்வையை இழக்கிறாங்க இந்திரோமா. அந்த கிராமத்தை விட்டு எங்கோ சென்று விடுகிறார்கள். இப்போது வேலு திரும்பவும் அந்த கிராமத்துக்கு வந்து பார்க்கிறாரு. அந்த குடிசையே தரைமட்டமாகி கிடக்கிறது. துக்கித்து போனவன் தன் தாய் மாமாவிடம் சென்னைக்கு வந்து சேர்றாரு. ஐந்தாறு வருடங்களுக்கு பிறகு கோர்ட்டில் நிரபராதி அப்படின்னு விடுவிக்கப்படுறாரு பாலு. சென்னை செல்வதற்காக அகதி முகாமிற்கு வருபவர் அங்கே தமிழ் பேசுகிற சிறுவனை பார்க்கிறாரு. அப்போது உன் தாத்தா இறந்துட்டாங்கடா அப்படின்னு அந்த பையனுக்கு யாரோ செய்தி சொல்ல அந்த பையனுடன் பாலுவும் சென்று பார்க்கிறாரு.
அங்கே பார்வையற்ற நிலையில இந்திரோமா, அவருடைய மகன்தான் அந்த சிறுவன். அப்பாவை இழந்து ஆதரவின்றி இருக்கும் இந்திரோமாவையும் அவளுடைய மகனையும் அழைத்து கொண்டு சென்னைக்கு வர்றாரு பாலு. நண்பன் வேலுவுக்கும் இவருக்கும் திருமணமான விஷயமும் அவர்களின் மகன்தான் இவன் அப்படின்ற விஷயமும் தெரிய வருகிறது. அப்பாவின் நண்பனான பாலுவை அந்த சிறுவன் அப்பா அப்படின்னே கூப்பிடுறாரு. பாலு கதாபாத்திரத்துல sivaji அவர்கள், வேலு கேரக்டர்ல ஜெமினி கணேசன், இந்திரோமாவாக சாவித்ரி அவர்கள், அவருடைய மகனாக சிறுவன் கமலஹாசன். அங்கே தங்கவேலு வாடகைக்கு வீடு தர்றாரு. என் முதலாளிக்கு மிலிட்ரிக்காரங்கன்னா தனி மரியாதை உண்டு, அவங்க கிட்ட உங்களுக்கு வேலை கேட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்றாரு தங்கவேலு. அதன்படி sivaji அவர்களை தான் வேலை பார்க்கும் கம்பெனிக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த கம்பெனியின் முதலாளி வேறு யாரும் இல்ல, ஜெமினி கணேசன் தான். அவரை பார்த்து விட்ட சந்தோஷத்துல சாவித்ரி அவர்கள் கிட்ட விவரம் சொல்லிவிட்டு ஜெமினி அவர்களுடைய வீட்டுக்கு போறாரு sivaji. அங்கே தன் மனைவி சவுகார் ஜானகியையும் சவுகார் ஜானகியின் சகோதரி சரோஜா தேவியையும் அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. அதிர்ந்து போகிற sivaji அவர்கள் ஜெமினி கணேசன் மீது கோபமாகிறார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் திரை கதாபாத்திரங்களுக்கும் கண்ணதாசனின் சொந்த வாழ்வு அனுபவங்களுக்கும் நிறையவே தொடர்பு இருப்பது போல் அவரது படத்தில் இடம்பெற்ற தத்துவ பாடல்கள் அமைஞ்சிருக்கும். அந்த பாடல்களுக்கான பின்னணி கண்ணதாசன் வாழ்வில் ஏதோ ஒரு சம்பவத்துடன் தொடர்புள்ளதாக இருக்கும். sivaji ganesan அவர்கள் நடிக்க, கண்ணதாசன் அவர்கள் பாட்டெழுத, டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் பாட எம் எஸ் விஸ்வநாதனின் இசை அமைக்க வேண்டும். அதை இரவு நேரங்கள்ல கேட்க வேண்டும். இத்தனைக்கும் இந்த பாடல்களை எழுதும்போது கவிஞருடைய வயது முப்பத்தி ஐந்து தான் அப்படின்றது மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். கண்ணதாசன் அவர்களுடைய தங்க வரிகள்ல மின்னும் சில வைரங்கள். அந்த படம் தான் பார்த்தால் பசி தீரும். உள்ளம் என்பது ஆமை. கண்ணதாசனின் மகன் அண்ணாதுரை கண்ணதாசன் இந்த பாடலை பற்றி சொல்லியிருக்கிறாரு. அப்பா எழுதும் பாடல் வரிகளை படத்தின் இயக்குனருக்கோ எழுத்தாளருக்கோ கதாநாயகனுக்கோ பிடிக்கவில்லை அப்படின்னா சலிக்காமல் பாடல் வரிகளை அப்பா மாற்றி எழுதி தருவாரு. குறிப்பா கதாநாயகன் யாரும் பாடல் வரிகள் தொடர்பாக கவலைப்பட மாட்டார்கள். ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் மட்டும்தான் பாடல் வரிகளில் கவனம் செலுத்துவாரு. இந்த நிலையில பார்த்தால் பசி தீரும் படத்துல உள்ள பாடலின் ஒன்றின் பல்லவியை அந்த படத்தின் தயாரிப்பாளர் மாற்ற சொன்னார். சவுகார் ஜானகியின் தங்கையான சரோஜா தேவியை sivaji அவர்கள் காதலிப்பார். ஆனால் சவுகார் ஜானகி சாவித்ரியை sivaji ganesanஇன் மனைவி அப்படின்னு தவறாக புரிந்து கொள்வாங்க. இதனால் அவர் sivaji அவர்களை கண்டிப்பார். அப்போது ஒரு பாடல் வரும். உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை, சொல்லில் வருவது பாதி, நெஞ்சில் தூங்கி கிடப்பது நீதி அப்படின்ற பல்லவியை என் அப்பா எழுதினாரு. இந்த வரிகளில் உள்ள ஊமை மற்றும் ஆமை என்பது அபசகுணம் அப்படின்னு தயாரிப்பாளர் இந்த வரிகளை மாற்ற சொன்னாரு. ஆனால் அப்பா அதற்கு ஏற்றுக்கொள்ளவில்லை, பிடிவாதமாக இருந்தாரு. ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நிகழ்ச்சியில நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களுடைய ஃபிலிம் கெரியர்ல நடந்த பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நீங்க பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. மீண்டும் அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.